வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஏமாற்றம் நம்மளை நிலக்குலைய செஞ்சிடுது. எப்படியெல்லாம் இந்த ஏமாற்றத்தை நம்ம தடுத்துக்க முடியும் ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் நினைத்த மாதிரி நடக்கவில்லை என்றால் நாம் ஏமாற்றப்பட்டதாக நினைத்து நம் மன அமைதியை இழந்து விடுகிறோம். இந்த ஏமாற்றம் பல மாதங்கள் பல வருடங்கள் தொடருமானால் மன உளைச்சல் மட்டுமல்ல, விரக்தி, சிந்தனை திறன் குறைபாடு, தாழ்வு மனப்பான்மை, எப்பொழுதும் ஒரு படபடப்பு, உடல் ரீதியாக நரம்பு மரத்து போதல், அடிக்கடி தலைவலி வருதல், உடல் சூடு அதிகரித்தல், பிபி அதிகரித்தல், இப்படி பல பாதிப்புகள் வர வாய்ப்புகள் இருப்பதாக மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. மகரிஷி அவர்கள் எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்கும். இந்த எதிர்பார்ப்புக்கு காரணமே, இந்த ஏமாற்றத்திற்கு காரணமே நாம் நினைத்தபடி எல்லாம் நடக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்று ஒரு காரணத்தை குறிப்பிட்டிருப்பார்கள். அதன் பிறகு ஏது மனதில் அமைதி என ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்ப எதிர்பார்க்கும் பொழுது அங்கே மனதில் அமைதி இருப்பதில்லை. எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்றி, இந்த இடத்துல மகரிஷி அவர்கள் நோய் என குறிப்பிடுகிறார். எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்றி மனநலம் காண எது உளதோ அதை ஏற்று உதவி செய்தே வாழ்ந்து விடுவோம் என குறிப்பிடுகிறார். ஆக நாம் நம்மை சுற்றி நடப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் கர்ம வினைப்படி நடப்பது எல்லாம் சீராக நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை, இதுதான் ஆண்டவன் கணக்கு. அப்படி ஏற்றுக்கொள்ளாமல் நாம் அதை துன்பமாக உணர்கிற போது புதிதாக பாவப்பதிவுகள் கூட ஆரம்பித்து நம்முடைய ஜீவகாந்தம் விரய விரயம் ஆகி உடல் நோய், மனநோய் ஏற்பட்டு விடுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. எது எதில் நாம் நினைப்பது நடக்கவில்லையோ அதற்கான உண்மையான காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்து காரணங்களை போக்க நான் எதை மாற்றினால் சரி செய்ய முடியும் என்ற அளவிலே முயற்சி செய்ய வேண்டும். மகரிஷி அவர்கள் ஏமாற்றத்திற்கான காரணங்களாக ஆறு விஷயங்களை குறிப்பிட்டிருப்பார்கள். முதல் காரணம் பேராசை. நாம் எது எது எப்படி இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறோமோ அது நியாயமானதா, துன்பம் தரக்கூடியது என்றால் அது பேராசை. வாழ்க்கை துணை நான் சொன்னபடியே அனைத்தையும் செய்ய வேண்டும் என எதிர்பார்ப்பு இருக்குமே ஆனால் அது பேராசைதான். ஏனென்றால் அப்பொழுது பாவப்பதிவு அங்கே கழிவதற்கான வாய்ப்பே இல்லை. இரண்டாவது விஷயம் அறியாமை. மனிதன் மனிதனை பற்றியும் சமுதாயத்தை பற்றியும் இயற்கையை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று கல்வியைத்தான் மகரிஷி அவர்கள் வாழ்க்கை கல்வியாக நமக்கு கொடுக்கிறார்கள். அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம், தப்பு கணக்கிட்டு நாமொன்றை தாமொன்றை எதிர்பார்த்தால் என்று மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். ஒருத்தருக்கு ஒரு வேலை போச்சு, ஐயையோ வேலை போச்சே, நாம எல்லாம் போச்சே என்று துன்ப உணர்வு இல்லாமல் கடவுள் இன்னொரு நல்ல வேலையை ஏற்பாடு செய்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் புது முயற்சி நடப்பதை ஏற்றுக்கொண்டு முயற்சி செய்தால் கண்டிப்பாக நாம் ஏமாறாமல் வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருக்கலாம். ஆகவே தப்பு கணக்கிட்டு ஏமாறுவது. நான்காவது விஷயம், விழிப்பு இன்மை. அதாவது அவசரப்பட்டு பொறுமை இல்லாமல் டக்குன்னு எரிச்சப்படுறோம், கோவப்படுகிறோம், முடிவு செய்து விடுகிறோம். அங்கே எப்பொழுதும் ஒரு விழிப்பு நிலையில் பொறுமையாக இருந்து எது சரியானதோ அதை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அஞ்சாவது விஷயம், பகை உணர்வு. நமக்கு எத்தனை பேரை வாழ்க்கையில் பிடிக்காது, சம்பந்தப்படாத ஒரு அரசியல்வாதி நடிகரை கூட பிடிக்காது என்று சொல்லுகிறோம். குடும்பத்தில் இருக்கிறவர் மீது பகை உணர்வு, வெறுப்பு உணர்வு. இந்த உணர்வு இருக்கும் என்றால் நம்முடைய ஜீவகாந்தமே நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை புறம் தள்ளி விடுகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆறாவது விஷயம், இயற்கை சீற்றங்களின் காரணமாக நம்முடைய எதிர்பார்ப்பு நடக்காத போது ஏமாற்றப்படுகிறோம். இந்த ஆறு விஷயங்களையும் நாம் கருத்தில் கொண்டு நம்மை, அதாவது நம்முடைய குணத்தில் நம்முடைய செயலில் சீர்திருத்தம் செய்து கொண்டே வறுமையானால் எதிர்பார்ப்பு குறைய ஆரம்பித்துவிடும். ஏமாற்றம் எப்படி நமக்கு வரும்? இதை உணர்ந்து தெளிவு பெறுவோம். நலமுடன் வளமுடன் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.